ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு தருகிற ஆண்டவருடைய வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேளையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இதுவே ஒரு ஆசீர்வாதம். ஜனங்களை ஆசீர்வதித்து சொன்னதான ஒரு வார்த்தை. இந்த ஆசீர்வாதம் உங்களுடைய சிரசில் அப்படியே இன்றைக்கு பலிப்பதாக என்று கிறிஸ்துவுக்குள் நான் உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் கைது செய்கிற எல்லா காரியங்களிலும் உங்களுடைய எல்லா களஞ்சியங்களிலும் பூரணமான ஒரு நன்மை உண்டாக வேண்டுமானால் அது கர்த்தரால மட்டும்தான் முடியும் என்று இந்த வசனம் நமக்கு ஆணித்தரமாக சொல்லுகிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. என் முயற்சி அல்ல, என் பிரயாசம் அல்ல, என்னுடைய ஞானம் அல்ல, என்னுடைய சம்பள கவர்னால் அல்ல, ஸ்தோத்திரம், என்னுடைய திறமையினால் அல்ல, என்னை நடத்துகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் என்னை எல்லா விதத்திலும் நன்மையான பாதையில் நடத்துகிறார் என்று உங்கள் உள்ளம் தேவன் மீது ஒரு பூரிப்பாய் இருக்குமானால் நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ளவர். ஆதியாகமம் பன்னிரெண்டுல நம்ம வாசிக்கிறோம், ஆபிரகாமை ஆசீர்வதிக்கும் போது நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவர் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது பெருகவே நம்மை பெருகச் செய்யவும் அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். என்ன ஒரு அருமையான தேவன், என்ன ஒரு அருமையான வார்த்தை. ஸ்தோத்திரம். நீங்கள் எந்த குறைபாடுகளில் இருந்தாலும் உங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்க கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பதில் வாசிக்கிறோம், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஆமென், அல்லேலூயா. எந்த குறை இருந்தாலும், உங்கள் களஞ்சியத்தில் குறை இருக்கலாம், இல்லை என்றால் உங்களுடைய வேலையில ஏதோ ஒரு குறை இருக்கலாம். ஸ்தோத்திரம். நீங்கள் செய்கிற ஏதோ ஒரு காரியத்தில் ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு தடுமாற்றம், ஸ்தோத்திரம், ஏதோ ஒரு தள்ளாடுகிற ஒரு சூழ்நிலை, கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் கையின் பிரயாசங்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன் களஞ்சியத்தை நான் ஆசீர்வதிப்பேன். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கும்படி, நீ கடனாளி அல்ல, உன்னை கடனாளியாக அல்ல, நீ அநேகருக்கு கடன் கொடுக்கும்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை அருமையான தேவன். ஸ்தோத்திரம். நாம் கர்த்தரை துதிக்கும் பொழுது, தேவனை ஆராதிக்கும் பொழுது, நம்முடைய உள்ளம் கர்த்தர் செய்தவைகளுக்காக ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்தும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் குறைவில்லாமல் நம்மை நடத்துவதற்கு அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி நான்குல நம்ம வாசிக்கிறோம், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடவே படாது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. முந்தின வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தரை தேடும் பொழுது, கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தமாய் ஜீவிக்கும் போது, என்னை அவர்தான் நடத்துகிறார், நான் அல்ல, என்னுடைய திறமை அல்ல, என்னுடைய ஸ்தோத்திரம், என்னுடைய சகல கையின் பிரயாசங்களினால் நான் அல்ல, கர்த்தரே என்னை நடத்துகிறார் என்று அவருக்கு பயந்து அவரை தேடி அவருக்கு ஸ்தோத்திரம் மதிப்பு கொடுத்து அவரை ஆராதித்து அவரை முன்னிலைப்படுத்தி நீங்கள் வாழ்வீர்கள் ஆனால் நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ண அவர் வல்லமையுள்ளவர். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எல்லா குறைவுகளை கர்த்தர் நீர் மாற்றி நிறைவான நன்மைகளை கர்த்தர் நீர் கொடுப்பீராக. பூரண உம்முடைய ஆண்டவரே சமூகத்தின் நன்மையினால் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். வாழ்ந்திருக்க, செழித்திருக்க, சுகித்திருக்க கர்த்தர் உதவி செய்தருளும். உம்முடைய நாமம் ஒன்றே உயர்த்தப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.